அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எங்கள் வாழ்க்கையில் சில தடவைகள் மாத்திரமே வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். அந்த நேரத்தில் நாம் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள தவறினால் நாம் வாய்ப்புகளை மீண்டும் தேட வேண்டி ஏற்படும். அதற்கு உதாரணமான இந்த கதையை நாங்கள் இப்போது பார்க்கலாம். ஒரு அழகான இளைஞன் விவசாயி ஒருவரின் மகளை திருமணம் செய்ய விரும்பி அவளிடம் சென்று அனுமதி கேட்கிறான். அதற்கு அந்த பெண்ணோ தனது அப்பாவிடம் அனுமதி கேட்கும்படி சொல்லிவிடுகிறாள். அதற்கு அந்த விவசாயி அந்த இளைஞனை பார்த்து சொன்னான், இளையோனே, நீ என் மகளை மணக்க விரும்பினால் நான் வளர்க்கும் மூன்று காளைகளை அடுத்தடுத்து அவிழ்த்து விடுவேன். அதில் ஏதாவது ஒன்றின் வாலை நீ தொட்டால் போதும், என் மகளை உனக்கு மணமுடிக்க சம்மதிக்கிறேன் என்று சொன்னான். அவனும் அதற்கு ஒத்துக்கொண்டான். மாடுகள் அடைக்கப்பட்டிருந்த தொழுவத்தின் கதவுகள் திறந்தது. முதலில் ஒரு மாடு வந்தது. மிகவும் முரட்டுத்தனமான தோற்றம் கொண்ட அந்த மாடு சீறியபடி வந்தது. அதை பார்த்த இளைஞன் வாளை பிடிக்க தயங்கி அடுத்த மாட்டை பிடிக்கலாம் என்று விட்டுவிட்டான். சிறிது நேரத்தில் அதைவிட பெரிய மாடு ஒன்று வெளியே ஓடி வந்தது. பார்க்கவே பயங்கரமான தோற்றம். அவனை முட்டி மோதி கொல்வதற்காக கடும் வேகத்துடன் ஓடி வந்தது. இளைஞன் அச்சப்பட்டு இதுவும் வேண்டாம், மூன்றாவது மாட்டை பார்க்கலாம் என்று முடிவு செய்து வேகமாக ஓடி பாதுகாப்பான இடத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தான். ஓடி வந்த மாடு அதே வேகத்தில் வேலிக்கு வெளியே ஓடிச் சென்றது. மூன்றாவது முறையாக கதவு திறக்க அப்போது வெளியே வந்த மாட்டை பார்த்த இளைஞன் முகத்தில் புன்சிரிப்பு வந்தது. அவன் வாழ்க்கையில் பார்த்ததில் இதுவே மிகவும் பய பலவீனமான மாடு. எலும்பும் தோலுமாய் பார்ப்பதற்கே பரிதாபமாக ஓட முடியாமல் ஓடி வந்தது. இந்த மாட்டை விடக்கூடாது, இதைத்தான் நான் பிடிக்க வேண்டும் என்று தீர்மானித்து அதன் வாலை தொட தயாராக இருந்தான். மாடு அருகில் வந்தது. ஒரு தாவு தாவி மாட்டின் வாலை தொடப்போனான். ஆனால் அதிர்ச்சி அடைந்தான். ஆம், அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. நண்பர்களே, நமது வாழ்க்கையும் இப்படித்தான். பல வாய்ப்புகள் நமக்கு வழங்குகிறது. சில வாய்ப்புகள் எளிதாக தோன்றலாம், சில வாய்ப்புகள் கடுமையாக இருக்கலாம். ஆனால் வாய்ப்புகளை நழுவ விட்டுவிடாதீர்கள். அடுத்த வாய்ப்புக்காக காத்திருக்காதீர்கள். கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தயவு செய்து ஒரு லைக் பண்ணுங்கள். இது கூட நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும் அடுத்த வீடியோக்காண்டி ஒரு வாய்ப்பு தான். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.